தலைவா தலைவா லவ் you.
சார், ஷூட்டிங் எப்படி இருந்தது? நம்ம கோயம்புத்தூர்ல நிறைய வீடியோஸ்லாம் நம்ம சமூக வலைதளங்களை பார்த்தோம், ரசிகர்களை பார்த்தது.
நல்லபடியாக எல்லா நிகழ்ச்சியும் அது
படம், அது படத்தோட வரவேற்பு எப்படி போயிட்டு இருக்கு இப்போ? ஒர்க்கு என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் ஒர்க் முடிஞ்சிருக்கு?
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதான் வந்து செகண்ட் ஷாட்.
சார், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம காஷ்மீர்ல வந்து ஒரு காபி வந்து துப்பாக்கி சூடு.
அது தீவிரவாத செயல் வந்து ரொம்ப மிகவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அது காஷ்மீரில் வந்து ஒரு அமைதி இருந்த இயற்கையான நிலை திரும்பி இருக்கிறது எதிரிகளுக்கு பிடிக்கல. அது எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஸோ டெஃபினெட்லி அந்த செஞ்சவங்களுக்கும் அது பின்னால் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி அவங்க தீவிரமான ஒரு கடினமான ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி மறுபடியும் செய்யணும்னு சொல்லி அவங்க கனவுல கூட எதிர்பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்கிறாங்க சொல்ல நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செய்யணுமோ அதை செய்யணும். Thank you. அது தீவிரவாத செயல் வந்து ரொம்ப மிகவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அது காஷ்மீரில் வந்து ஒரு அமைதி இருந்த இயற்கையான நிலை திரும்பி இருக்கிறது எதிரிகளுக்கு பிடிக்கல. அது எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஸோ டெஃபினெட்லி அந்த செஞ்சவங்களுக்கும் அது பின்னால் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி அவங்க தீவிரமான ஒரு கடினமான ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி மறுபடியும் செய்யணும்னு சொல்லி அவங்க கனவுல கூட எதிர்பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்கிறாங்க சொல்ல நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செய்யணுமோ அதை செய்யணும். Thank you. அது தீவிரவாத செயல் வந்து ரொம்ப மிகவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அது காஷ்மீரில் வந்து ஒரு அமைதி இருந்த இயற்கையான நிலை திரும்பி இருக்கிறது எதிரிகளுக்கு பிடிக்கல. அது எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஸோ டெஃபினெட்லி அந்த செஞ்சவங்களுக்கும் அது பின்னால் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி அவங்க தீவிரமான ஒரு கடினமான ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி மறுபடியும் செய்யணும்னு சொல்லி அவங்க கனவுல கூட எதிர்பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்கிறாங்க சொல்ல நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செய்யணுமோ அதை செய்யணும். Thank you.